இராஜாங்க அமைச்சர் சிவசந்திரகாந்தன் அவர்களின் நேரடி நிதி ஒதுக்கீட்டின் கீழ் வாழைக்காலை சிவசக்தி விளையாட்டுக் கழக மைதானத்திற்கான மின்னொளி கட்டமைப்பு நிர்மாண பணிகள் முன்னெடுப்பு. கிராமிய வீதிகள் அபிவிருத்தி இராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவசந்திரகாந்தன் அவர்களின் நேரடி நிதி பங்களிப்பின் ஊடாக மண்முனை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட வவுணதீவு வாழைக்காலை சிவசக்தி விளையாட்டுக் கழக மைதானத்திற்கான மின்னொளி கட்டமைப்பு நிர்மாண பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் குறித்த கழகத்திற்கான மின் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வானது Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் தலைமை காரியாலயத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன்போது Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் தற்போதைய கிராமிய வீதிகள் அபிவிருத்தி இராஜாங்க அமைச்சரின் பிரத்யேக செயலாளருமான பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் அவர்களினால் குறித்த மின் உபகரணங்களானது அக்கழக நிர்வாகிகளிடம் கையளிக்கப்பட்டிருந்தது. இரவு நேரங்களில் விளையாட்டு நிகழ்வுகளை ஏற்பாடு செய்து நடாத்தும் பொருட்டு தமது மைதானத்திற்கான மின்னொளி வசதிகளை ஏற்படுத்தி தருமாறு இராஜாங்க அமைச்சர் சிவசந்திரகாந்தன் அவர்களிடம் மேற்படி கழக நிர்வாகிகள் முன்வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் இராஜாங்க அமைச்சரின் நேரடி நிதி பங்களிப்பின் ஊடாக மின்னொளி வசதியானது ஏற்படுத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் அரசியல் ஆலோசகர் ஸ்டாலின் ஞானம், கட்சியின் கனடா கிளை இணைப்பாளர் கண்ணன் உட்பட கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.